அவங்க எல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த இடத்த நான் எந்த இடத்த போய் தொட்டனோ அந்த இடத்த தொடறதுக்காக எல்லோரும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நான் மட்டும் தொட்டுட்டு திரும்பிட்டேன். பயத்துலேருந்தும் காப்பாற்றிக்கிட வேண்டாம், வருத்தத்தில் என்னை காப்பாற்ற வேண்டாம், எதுலேருந்து என்னை நான் காப்பாற்றிக்கிட்டே வேண்டாம், எது வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும். இப்போ எனக்கு என்ன முயற்சி இருக்கும்? ஏதாவது வேணும்னா முயற்சி பண்ணும், எதுவுமே வேண்டாம், எது வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும். இப்போ நான் வந்து என்னுடைய தரப்பில் எந்த எல்லா முயற்சியும் கைவிட்ட நிலையில் என்ன நடக்குங்க? அப்போ என்னுடைய மனசு வந்து அதுவாக இயங்க ஆரம்பிச்சு. அப்போ மனசு அதுவாக இயங்கும் பொழுது அப்போ தான் எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் கிடைக்குது. என்னடா இப்படி ஒரு அனுபவமும் இருக்கா? நாற்பத்தி ஏழாவது வயசில் அந்த ஆனந்த அனுபவம் ஏற்படுது. நாற்பத்தி எட்டாவது வயசு வரைக்கும் அந்த ஆனந்த அனுபவத்தோடு இருக்கிறேன். நாற்பத்தெட்டுலேருந்து ஐம்பத்தெட்டு, பத்து வருஷம் பத்து வருஷம் நான் எப்படி இருந்திருப்பேன்னு பார்த்துக்கிட்டேன். என்ன என்ன பண்ணனே தெரியாது. ஆனால் நம்ம வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறோம், கூட நண்பர்கள் எல்லாரும் ஆன்மீகத்தில் இருக்கிறாங்க, எல்லாரும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த இடத்த நான் எந்த இடத்த போய் தொட்டனோ அந்த இடத்த தொடறதுக்காக எல்லாரும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நான் மட்டும் தொட்டுட்டு திரும்பிட்டேன். இப்போ அவங்களோட தான் அந்த தொடருக்கு முயற்சி பண்ணுறவங்களோட தான் நான் இருந்து நானும் முயற்சி பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் என்ன முயற்சி பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க எல்லாரும் என்ன அதை தொடரலைங்கிறனால முயற்சி தீவிரமாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ எனக்கு முயற்சி பண்ணவும் முடியல. அந்த எனக்கு வேறு நண்பர்களும் கிடையாது, அவங்களோட தான் நான் இருந்தாகணும். என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் தடுமாறிக்கிட்டே இருக்கிறேன். கடைசியில் ஐம்பத்தி எட்டாவது வயசு, பத்து வருஷம் போராடியாச்சு. ஒரு நாள் ஈவினிங் ஒரு சாதாரண பிரச்சனை, பெரிய பிரச்சனை கிடையாது, இந்த குண்டூசி மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை. மனசில் ஒரே வேதனை. நம்ம ஒரு தியானங்கள் பண்ணி நிம்மதியாகவும் இருக்க முடியல. ஒரு சின்ன பிரச்சனைக்கு இந்த மாதிரி மனவேதனை வருது, இந்த மனவேதனையை நம்மளால் தாங்க முடியல, என்ன தான் பண்ணுறதுன்னு சொல்லி எனக்கு நானே ஒரே வேகம். அப்போ நானே ஒரு முடிவுக்கு வரேன், எது வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். மனவேதனையாக வந்துட்டு போட்டோம், பயமாக வந்துட்டு போட்டோம், எப்படி வேணாலும் இருக்கட்டும், எனக்கு எதுவுமே வேண்டாம். இந்த மாதிரி நானே ஒரு முடிவுக்கு வரேன். இப்போ நான் என்ன, இப்போ எனக்கு எதுவுமே வேண்டாங்கிற நான் என்ன முயற்சி பண்ணுவேன்? ஏதாவது வேணும்னா நான் முயற்சி பண்ணுவேன், எதுவும் வேண்டாம், நான் என்னை காப்பாற்றிக்கிட்டே வேண்டாம், பயத்துலேருந்தும் காப்பாற்றிக்கிட வேண்டாம், வருத்தத்தில் என்னை காப்பாற்ற வேண்டாம், எதுலேருந்து என்னை நான் காப்பாற்றிக்கிட்டே வேண்டாம், எது வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். இப்போ எனக்கு என்ன முயற்சி இருக்கும்? ஏதாவது வேணும்னா முயற்சி பண்ணுவோம், எதுவுமே வேண்டாம், எது வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். இப்போ நான் வந்து என்னுடைய தரப்பில் எந்த எல்லா முயற்சியும் கைவிட்ட நிலையில் என்ன நடக்குங்க? அப்போ என்னுடைய மனசு வந்து அதுவாக இயங்க ஆரம்பிச்சு. அது வரைக்கும் நான் என்னென்னு சொன்னால், என்னுடைய மனசை நான் தான் டிசைன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இது இப்படி இயங்கணும், இது இப்படி இயங்கக்கூடாது, இதுதான் கரெக்டு, இதுதான் தப்பு, நீ இப்படி இப்போ செயல்படணும், நீ இப்படி செயல்படக்கூடாதுன்னு சொல்லி நான் என்னையே டிசைன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் தூக்கி போட்டாச்சு. நீ எப்படி வேணாலும் இயங்கு, பயமாக வந்துட்டு போ, வருத்தமாக வந்துட்டு போ, என்ன வேணாலும் வரட்டும். அப்போ மனசு அதுவாக இயங்குச்சு. அப்போ மனசு அதுவாக இயங்கும் பொழுது அப்போ தான் எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் கிடைக்குது. என்னடா இப்படி ஒரு அனுபவமும் இருக்கா? நாம் முயற்சி பண்ணி தானே அனுபவம் அடைவோம். இது என்னன்னு சொன்னால், நாம் எந்த முயற்சியும் பண்ணாமல் அதுவாகவே ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்க சொல்லி எனக்கு என்ன மாற்றம் ஏற்பட்டது. சரி, நம்ம அவசரப்பட்டு முடிவு பண்ண வேண்டாம், ஒரு வெயிட் பண்ணுவோம், என்ன தான் நடக்கு பார்ப்போம் சரி ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா ஞானிகளும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இதே தான் அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் எல்லாருமே என்னன்னு சொன்னால் ஏதோ பயிற்சி முயற்சிகளோடு இணைச்சி இணைச்சி முடிச்சு போட்டதுனால எதையோ பண்ணி எதையோ அடையிறதுங்கிற மாதிரி உண்மையிலே பார்த்தீங்கன்னா அது ஒரு இயற்கையான நிலை. அந்த இயற்கையான நிலை எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம அடையிறதுக்காக வெயிட் பண்ணிட்டுலாம் இருக்கிறது இல்லை, அது ஏங்கிட்டே இருக்குது, இருந்துக்கிட்டே இருக்குது. நாம தான் என்ன பண்ணிடுறோம்னா அதை பிடிவாதம் பண்ணி அதை எப்படியோ ஒரு வகையில் டிசைன் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம். எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு கையேறு நிலை ஏற்படும் பொழுது எல்லாத்தையும் எல்லா முயற்சியும் தூக்கி கீழே போடும் பொழுது அது இயற்கையாக இயங்குறதுக்கு நம்ம சுதந்திரம் கொடுத்துறோம். நீங்கள் புத்தரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ஒரு அரசகுமாரன், அரச பதவி காத்திருக்கு. இவர் வந்து இவர் ஜாதகத்தில் இவர் வந்து சன்னியாசியாக போயிடுவார் சொல்லி அவருக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் தகப்பனார் பயந்துட்டார். சீக்கிரமே கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு குழந்தையெல்லாம் வந்துட்டு. ஆனால் இவருக்கு என்னன்னு சொன்னால் வாழ்க்கையெல்லாம் ஒரே துக்கமயமாக இருக்குது, பயமாக இருக்குது, நிம்மதியாக இருக்க முடியலை, இந்த இதிலிருந்தெல்லாம் நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிற மாதிரி அப்படி ஒரு புறப்படுறாரு. துக்கங்களிலிருந்து விடுபடுவது எவ்வாறுங்கிற மாதிரி ஒரு அணுகுமுறையில் இந்த ஆன்மீகத்துக்குள்ளே நுழையிறாரு. ரெண்டு குருநாதர்கள் வந்து வழிகாட்டுறாங்க. என்னெல்லாமோ பயிற்சி முயற்சிகள் பண்ணுறாரு. ஏன்னா அவர் ஒரு சத்திரிய வீரர், அரசர், ஆவேசமாக வீர தீரமாக தான் பண்ணுறாரு. பண்ணி பார்த்தாச்சுன்னு சொன்னால் எல்லாம் இதே மாதிரி அனுபவங்கள் கிடச்சிருக்கும் நிச்சயமாக. ஆனால் எல்லாமே வந்து இந்த அளவுக்கு இவ்வளோ தூரம் ஆக்கிரமிக்கிற அளவுக்கு கிடச்சிருமான்னு சொல்ல முடியாது. பட் எல்லாமே வரும் போகுங்கிற மாதிரி ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டாக நடந்திருக்கும். ஆனால் அவர் சீக்கிரமாகவே ஒரு முடிவுக்கு வந்துட்டார். இதெல்லாம் ஒன்றும் வேலைக்காகாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி போட்டு மூடையை மூட்டை கட்டிட்டு ஒரு மரத்து முட்டில் அப்படியே உட்காந்துட்டார். எல்லாம் பண்ணி பார்த்தாச்சு, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இன்னும் எல்லாத்தையும் தூக்கி போட்ட நிலையில் அந்த இயற்கையான மாற்றம் அவரை அப்போ தான் கண்டுபிடிக்கிறார். அந்த மனசு இயற்கையாக இயங்குறது, அதுக்கு அவர் நிர்வாண நிலைன்னு அவர் அவர் பேர் கொடுக்குறார். இப்போ நானும் கூட அந்த நிலைக்கு நானாக கூட ஒரு பேர் கொடுத்துக்கிடலாம். பட் இருந்தாலும் சாஸ்திர ரீதியான பேரையே நானே ஏற்றுக்கிட்டேன். நிர்வாண நிலை வேறு ஒன்றுமே கிடையாது. அவர் நம்ம மனதினுடைய இயற்கையான நிலையே நிர்வாண நிலை தான். இப்போ நம்ம சாஸ்திரங்களில் லிபரேஷன், முக்தி, மோட்சம் எல்லாமே பேர் கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா என்ன நினைப்போம், எங்கேயோ போய் அடைஞ்சு எங்கேயோ ஒரு இடத்துல போய் உட்காந்துருப்போங்கிற மாதிரி. அப்படி அந்த மாதிரி கிடையவே கிடையாது. உங்கள் மனதினுடைய இயற்கையான நிலையை லிபரேஷன், விடுதலை, வி அதில் பிடிச்சி வைக்கிறதே ஒன்றுமே கிடையாது. கட்டுப்பாடற்ற இயற்கையான நிலைக்கு பேர் விடுதலை. உங்கள் மனசு எப்போவுமே அப்படி தான் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நாம் அஞ்சு வயசு குழந்தையா இருக்கிற வரைக்கும் அந்த லிபரேஷனில் தான் இருக்கிறோம். நமக்கு எந்த பொறுப்புமே கிடையாது. ஒரு இன்னோசன்ட் ஸ்டேட்டில் அப்படியே நம்ம போயிட்டுருக்கோம். பிறகு தான் ஒவ்வொரு இதுகளாக நம்ம வந்து கா வந்து இதை பண்ணணும், அதை பண்ணணும், இதை அடையணும், அதை அடையணும், இது வேணும், இது வேண்டாங்கிறதெல்லாம் பிறகு தான் நம்மளை வந்து சேருது. அந்த நேரத்தில் இயற்கை தான். இந்த மனசை பொறுத்தளவில் மனசு எப்போவுமே இயற்கை தான். மனசு வந்து எல்லாம் வினாடிக்கு வினாடி புதுசாக தான் இருக்குது. பழசுன்னுட்டு ஒன்றுமே கிடையாது. இயற்கை அப்படி தான் இருக்குது. இருக்கு இயற்கையே வந்து பழசுன்னு சொல்லி இயற்கையில் எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு வினாடியும் புதுசு. இப்போ நம்ம பார்க்குறோம் இந்த சேர், அது ஒரு வருஷம் கழித்து பார்த்தா இந்த சேர் இப்படியே தான் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஒவ்வொரு அணுவுமே ஒவ்வொரு வினாடிக்கு வினாடி ஒவ்வொரு அணுவுமே மாறிக்கிட்டே இருக்குது. இதே மாதிரி நம்முடைய மனசும் அப்படி மாறிக்கிட்டே, அது ம இதாவது மெல்ல மாறும், நம்ம மனசு வந்து மின்னல் வேகத்தில் மாறிக்கிட்டே இருக்குது. இந்த மனதினுடைய இயற்கையான நிலைக்கு பேர் வந்து லிபரேஷன், முக்தி, மோட்சம்லாம் அதுதான். இப்போ ஆரம்ப காலத்தில் எங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. நிசர்கதத்த மகாராஜ் வந்து என்ன சொல்லுவாருன்னு சொன்னால், ஞானம் அடைஞ்ச பிறகு தான் வாழ்க்கையே ஆரம்பமாகுதுன்னு சொல்லுவார். ஜெய கிருஷ்ணமூர்த்திகிட்ட அவர் கேட்பாங்க, ஞானம்னா என்னன்னு கேட்பாங்க. There is no such thing as enlightenement சொல்லிடுவார். ஞானம்னுட்டே ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லுவார். அந்த நேரத்தில் சரி, அவர் ஏதோ ஏதோ ஒன்று சொல்லியிருப்பார் போல, அவர் தான் ஞானியாக தானே இருக்கிறாரு போல, அவர் ஏதோ ஒரு வகையில் சொல்லியிருக்காரு, ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும் போலன்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் குழம்பிக்கிட்டு இருந்தோம். இவர் ஞானம் அடையணுங்கிறாரு, அவர் ஞானம்னுட்டே ஒன்றும் கிடையாதுங்கிறாரு. ஏன்னா ஞானம் அடையணுங்கிறதுல எங்களுக்கு எல்லாருமே உடன்பாடாக இருந்தால், ஆனால் ஞானம்னுட்டு ஒன்றுமே கிடையாதுங்கிறதுல உடன்பாடு இல்லை. சரி, இருந்தாலும் அவர் ஏதோ அவர் ஏதோ ஒரு உள்ளர்த்தத்தில் சொல்லியிருப்பாருன்னு சொல்லி அப்படி தான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஞானம்னுட்டு அங்கே ஒன்றுமே கிடையாது. லிபரேஷன் தான் உண்மையான ஆக்சுவாலிட்டி. அங்கே நமக்கு எந்த வேலையுமே இல்லைன்னு கண்டுபிடிக்கிற ஒரு கண்டுபிடிப்புக்கு பேர் தான், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பேர் தான் ஞானம், அவ்வளோதான். வேறு ஞானம்னா அதுக்காக என்னென்னு சொன்னால் ஏதோ ஒரு ஞான நிலைன்னுட்டு அங்கே ஒன்றுமே கிடையாது. இந்த ஞான நிலைன்ட்டு ஒரு நிலை இருக்குது, அந்த நிலையில் ஏறி உட்காந்துடணுங்கிற மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அங்கே நமக்கு ஒரு வேலையுமே இல்லை, அது அப்படியே அதுவாக ஏங்க விட்டுறோம். இப்போ நம்ம மனதை பொறுத்த அளவில் அது அப்படி தான் ஏங்கிக்கிட்டு இருக்குது. எல்லாருக்கும் அப்படி தான் ஏங்கிட்டு இருக்கு. நம்ம ஞானம் அடைஞ்சாலும் சரி அடையலாம்னு சரி, அது அதுவாக தான் ஏங்கிட்டு இருக்கு. நாமளாக தான் என்ன பண்ணிடுறோம்னா அது சண்டை போட்டு நெத்தி ஒன்று பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்த பிறகு நாம் நமக்கு நாமளே போடக்கூடிய சண்டை நிப்பாட்டிடுறோம், அவ்வளோதான். அது கூட நம்ம சேர்ந்து போயிடுறோம். முன்னால் எதிர்நீச்சல் போட்டோம், இப்போ அந்த நீச்சலோட ஆற்றோட ஆற்றாக போயிட்டுருக்கோம், அவ்வளோதான். நீ எதிர்நீச்சல் போட்டாலும் அந்த ஆற்றுக்குள்ளே தான் போட முடியும். ஆற்று விட்டு வெளியெல்லாம் எல்லாருமே ஆற்றுக்குள்ளே தான் இங்கே இருந்து எல்லாமே பண்ணுறாங்க. அடையிறதுக்கு ஒன்றும் ஒரு இடமுமே கிடையாது. நீங்கள் வினாடிக்கு வினாடி புத்தம் புதுசாக பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல நான் தங்கி நிற்பேன், இப்படி தான் இருப்பேன்னு சொன்னேன்னா அந்த இடத்துல தான் அது உங்களுக்கு போராட்டம் வந்துடுது.